தயவு. பதிவு 24. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் 58க்கு ஆன அருள் விளக்க உரை தொடர்ச்சி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பழையனவாகிய சமயங்கள் எல்லாம் மன அறிவின் மீது அமைக்கப்பட்டனவாம். அந்த மனம் புறத்தில் அதிகமாக உழல்வதாய் இருந்தாலும் பொய் மாயா கற்பனையில் தழைப்பதாயும் இருக்கின்றதாலும் அதில் உருவான சமய கொள்கைகள் அகமாகிய கடவுள் உண்மையை தீண்டவில்லை. ஆகையால் அச்சமயங்களால் உண்மையான தெய்வீக நலம் உண்டாகவில்லையாம். ஆகையால் அந்த புறநிலையை விடுத்துவிட்டு அகம் திரும்பி சில கடவுட்கொள்கைகளையும் அவற்றினால் அடையப்பெறும் பயன்களையும் வெளிப்படுத்தினர் அகச்சமயவாதிகள். அவை சைவம், வைணவம் போன்ற சமயங்களாம். இவற்றில் மன அறிவு நிலைக்கு மேற்பட்ட ஆன்ம ஞானம் வரை வெளியாயின. புலன் அறிவு நிலை கடந்து இம்மார்க்கத்தால் மேல் சென்றவர்கள் கண்ட ஆன்ம காட்சியால் எல்லோரும் ஒரு வண்ண ஆன்மாக்களே ஆவர், ஓர் இனமானவர்களே என்றும் ஒத்து வாழ வேண்டும் என்றும் பிரச்சாரப்படுத்தினார்கள். ஆனால் இவர்களது சமய கொள்கைகள் புலன் நெறியாளர்களுக்கு உண்மை காணும் ஆற்றலும் ஆர்வமும் பற்றும் உண்டாக்கவில்லையாம். மேலும் இந்த அகச்சமயவாதிகளும் கூட ஆன்ம ஒருமை உரிமையை கண்டிருந்தும் உலக சகோதரத்துவ வாழ்வு மேற்கொள்ளாத சிற்றினத்தவராய் சிதறி நின்று விட்டார்களாம். எல்லோரும் இப்பொழுது உண்மை கடவுள் ஏகபர அருட்பெருஞ்சோதியாய் விளங்கும் ஆன்மாலயத்திற்கு புறத்தே நிற்கின்றவர்களாய் உள்ளார்கள் என்று அறிகின்றோம்.
உலகியல் சமயங்கள் எதுவும் இதுவரை புறத்தே தங்கிவிட்டிருப்பனவே ஆக அறிகின்றோம். திரு அம்பலத்தின் உட்சென்று பதிக்கலப்பு கொண்டு வாழ வழி செய்யவில்லை எவரையும். அகச்சமயத்தார்களின் முடிந்த முடிவு அம்பலவாணனையே நினைந்து அந்த அம்பலப்படியிலே கரைந்து விடலாயினார்கள். இப்பொழுது எல்லா சமயங்களின் முடிவு இடம் அம்பல வாயிற்படியாக கண்டு நின்று உள்வளர்பதியை உண்மையாக காண விழைவு கொண்டுள்ளான் மனிதன். திருவருளே மெதுவாக கதவை திறந்து உள் உண்மையை காணச் செய்கின்றது. அங்கு உள் வளர் அருள் ஒளியும் காணப்படுகின்றது. இப்பொழுதுதான் விளங்குகின்றது, இந்த அருள் ஒளி தானே எல்லா சமயங்களின் உண்மையான முடிபொருளாய் இதுகாரும் அறியப்படாமல் இருந்தும் இப்பொழுது அறியப்படுகின்றதும் இனி என்றும் விளங்கி கொண்டிருப்பதுமாய் தெளிவுறுகின்றான் மனிதன். இவ்வுண்மையைத்தான் நம் வள்ளல்பிரான் திருச்சிற்றம்பலத்தே எச்சமய முடிவுகளும் இதுவாய் இருந்ததை எனக்கு அருளி அடையும்படியாகச் செய்தாய் என் அருட்பேரிறைவா என போற்றுகின்றார். மேலும் முச்சகமும் புகழ மணிமன்றிலே நடிக்கும் முதலரசே என்னுடைய மொழியும் அணிந்தருளே என்றும் போற்றுகின்றார். நம் அம்பலத்தரசர் முதல் அரசராவார். இவர் ஆதியந்தமில்லாத அனாதி சித்து வடிவினால் என்றும் எக்காலும் இருந்து கொண்டு அருட்பேராட்சி புரிந்து கொண்டிருக்கின்றாராம். இதனால்தான் முதல் அரசராக கூறப்படுகின்றார். இந்த அரசரையே அறிந்தும் அறியாமலும் முச்சகமும் துதிக்கின்றதாம். பொதுவாக உலகம் சகம், அதாவது ஜகம் எனப்படும். அகண்ட வெளியிலுள்ள உலகங்களையும் ஜீவகரண இந்திரியங்களுக்கு புலனாகும் மாயாகாரிய உலகங்களையும் சகம் என்றே கூறுவர். இனி முச்சகம் என்பவை யாவை என விசாரிப்போம். இப்பொழுது மனிதன் வாழ்கின்ற விழிப்பு நிலையில் அனுபவிக்கின்ற சகம் கர்ம பூமி, ஞான பூமி, மனித உலகு எனலாம். கனவு அனுபவங்கள் எல்லாம் விளங்குகின்ற சூக்குமே அக உலகம் ஒன்று உள்ளது. கனவு அனுபவங்கள் எல்லாம் விளங்குகின்ற சூக்கும அக உலகம் ஒன்று உள்ளது. அதற்கு மேல் சுத்த அறிவில் விளங்குகின்ற ஒளிமயமான உண்மை விளக்க ஆன்ம உலகம் ஒன்று உண்டு. இவை மூன்றுமே முச்சகம் என்பர் அறிவுடையோர். இவையன்றி பூமி, கீழ் உலகம், மேலுலகம், மக்களும் நரகரும் தேவரும் வாழிடம் ஆகிய இவைகளையும் முச்சகம் என்று கூறுவர். இவை அன்றி பூமி மக்கள் வாழும் இடம், கீழ் உலகம் நரகர் வாழும் இடம், மேலுலகம் தேவர் வாழும் இடம் ஆகிய இவைகளையும் முச்சகம் என்று கூறுவர் சிலர். இந்த எல்லா முச்சக உயிர்களின் உள்வளர் காரண ஜோதிபதி நம் கடவுளர் ஆதலின் அவரையே போற்றுதல் யாவர்க்கும் அமையும். அறிந்தவர்கள்தான் உண்மையைக் கண்டு அயல் அறியாது நின்று துதி செய்கின்றனர். அல்லாதவர்கள் பிற பிற வடிவங்களில், இடங்களில், நிலைகளில் எப்படியோ துதி முதலியன செய்து வாழ்த்துகின்றனராம். நம் ராமலிங்கப் பெருமான் அந்த முதலரசை நேருற நின்று போற்றி அருள் அடைகின்றார். அடுத்து பாடல் எண் 54. திருச்சிற்றம்பலம். கையாத தீங்கனியே கயக்காத அமுதே, கையாத தீங்கனியே கயக்காத அமுதே, கரையாத கற்கண்டே புரையாத கரும்பே, கரையாத கற்கண்டே புரையாத கரும்பே, பொய்யாத பெருவாழ்வே புகையாத கனலே, பொய்யாத பெருவாழ்வே புகையாத கனலே, போகாத புனலே உள்வேகாத காலே, போகாத புனலே உள்வேகாத காலே, கொய்யாத நறுமலரே கோவாத மணியே, கொய்யாத நறுமலரே கோவாத மணியே, குளியாத பெருமுத்தே ஒளியாத வெளியே, குளியாத பெருமுத்தே ஒளியாத வெளியே, செய்யாத பேருதவி செய்த பெருந்தகையே, செய்யாத பேருதவி செய்த பெருந்தகையே, தெய்வ நடத்தரசே என் சிறுமொழி ஏத்தருளே. செய்யாத பேருதவி செய்த பெருந்தகையே, தெய்வ நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே. அருள் விளக்க உரை. இதில் நமது பதியை ஒவ்வொரு சிறந்த பொருளாக கண்டு போற்றுகின்றார். கையாத தீங்கனியே என்கின்றார். தீங்கனியாவது சுவை மிக்க இனிய பழமாம். அது கையாததாம். வெகுட்டுத்தன்மை கொண்டதாய் உட்கொள்ளும்போது குமட்டல் செய்து வெளியில் தள்ளும் சுவையே கைத்தல் என்று குறிக்கப்படுவதாம். இந்த கடவுட்கனி இந்த வெறுக்கத்தக்க கைத்தல் சுவையை முன்னும் கொண்டிருந்ததும் இல்லை, பின்னும் எப்பொழுதும் கொள்வதும் இல்லையாம். என்றும் நிறைவுற்ற பூரண கனிவு நிலையே கொண்டிருப்பது இந்த அருட்பழம். ஆகையால் இதில் விளங்கும் இன்சுவை நிலையானதாய் கொள்ளலாம். அடுத்து கயக்காத அமுதே என்கின்றார். கசக்காத அமுதமாம் உலகில் செய்யப்படும் செயற்கை அமுதங்கள் ஓர் ஒரு கால் தவறான முறையால் கசந்து போய்விடக்கூடுமாம். எக்காலும் அப்படி ஆகாதது இந்த அருள் அமுதமாகும். பின் கரையாத கற்கண்டே என்கின்றார். உலகிலுள்ள கற்கண்டு அசுத்தப்பட்டும் நீர் உமிழ்நீர் முதலியவற்றால் கரைந்தும் கலந்து மறைந்தும் போகும். ஆனால் இந்த அருள் கற்கண்டோ எந்த விதத்திலும் பிறரால் தீண்டப்படவும் அசுத்தம் செய்யப்படவும் சிதைக்கப்படவும் முடியாததாம். மேலும் இது நித்தியமாக இருந்து கொண்டு தன் அருட்சுவையை அகத்திருந்து கருவிகரணங்களிலெல்லாம் நிறைத்து எப்பொழுதும் இனிமையாகிய ஆனந்த அனுபவத்தை வழங்கிக் கொண்டே இருப்பதாம். அடுத்து புரையாத கரும்பாக புகழப்படுகிறது. கரும்பு இன்சுவை பொருள்களில் ஒன்றாம். இதிலிருந்துதான் தேன் பாகும் சர்க்கரையும் கற்கண்டும் செய்து கொள்ளப்படும். கடவுளை புரையாத கரும்பாக குறித்ததில் பெரும் கருத்து அடங்கியுள்ளதாம். புரையாத என்றால் குற்றமற்றது, உயர்ந்தது, தன்னிகர் இல்லாதது என பொருள்படும். அன்றியும் புரை உள்துளை, புறத்தோல், கணு, வேர், கொழுத்தாடை, உட்சக்கை இவற்றில் சாறு ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு விதமாய் சுவை தந்து நிற்பதாய் உள்ள குறைபாடுகள் இல்லாத கரும்பு ஒன்று உண்டு எனில் அது நம் அருட்பெரும்பதியாகிய கரும்பே ஆம். சிவ கற்பனையில் செங்கரும்பு, முக்கண் கரும்பு என்றெல்லாம் மொழியப்படுகின்றதாம். மேலே குறிக்கப்பட்ட குற்றம் குறை ஒன்றும் இல்லாத தெய்வீக கரும்புதான் இந்த அருட்பதிக்கு நேராகும். இந்த பதிவண்ணம் கண்டு அடைகின்றோர்க்கு பூரண திருவருள் சேருங்கால் அதன் முழு பயனும் கிடைக்கும். அதுதான் தேன் பாகு சர்க்கரை கற்கண்டு எனும் மூன்றாம் சுட்டப்படும் சுத்த ஞான பிரணவ தேக நிலையாகும். அதுதான் தேன் பாகு சர்க்கரை கற்கண்டு எனும் மூன்றாக சுட்டப்படும் சுத்த தேகம், ஞான தேகம், பிரணவ தேகம் ஆகிய மூன்று நிலைகளாம். அடுத்து பொய்யாத பெருவாழ்வே எனப்படுகின்றது. ஜீவர்களுக்கு நியதிப்படி ஒரு குறிப்பிட்ட ஆயுட்காலம் ஏற்பட்டு உள்ளது. அக்கால எல்லையில் தோன்றி வளர்ந்து ஏதோ சில பல அனுபவங்களையும் அடைந்துவிட்டு அந்த ஜீவர்கள் இறந்துவிட்டு ஒழிந்து விடுகின்றது. இந்த குறுகிய கால வாழ்வு மாயமானது, பொய்யானது என்றெல்லாம் கூறப்படுகின்றது. மனிதனின் அறிவாற்றல் முயற்சிகளால் அழியாமை பெற்று வாழ முடியாது என கண்டிருந்தனர் முன்னோர்கள். இன்றோ மனிதன் திருவருளாலே நித்திய பதியின் சம்பந்தம் கொண்டு நின்று அப்பதியையே தன் ஆறாக என்றும் விளங்கச் செய்து கொள்ளும் நித்திய வாழ்வு நிலை பெறக்கூடியவனாய் விட்டான். கடவுளே சுத்த மனித வடிவில் வெளிப்பட்டு இலங்க வந்துவிட்டதால் நித்திய வாழ்வு சித்திக்கின்றதான். அதுதான் பொய்யாத பெருவாழ்வு எனப்படுகின்றது. மேற்படி பொய்யா பெருவாழ்வில் சித்திக்கப் பெறுகின்ற திரிதேக நிலையே அடுத்து புகையாத கனல், போகாத புனல், வேகாத கால் என விரித்து கூறப்பட்டுள்ளதாம். வேகாக்கால், போகாப்புனல், சாகாத்தலை என்று இதனை யோக ஞான சித்தர்கள் கூறி வைத்துள்ளனர். பிரபஞ்ச சிருஷ்டியில் பூமிக்கும் வானுக்கும் இடையிலுள்ள தண்ணீரும் நெருப்பும் காற்றும் எல்லாவிதமான இயற்கை சக்திகளுக்கும் காரணமாய் இருந்து பலவாகிய தோற்றங்களை வெளிப்படுத்தி ஆன்மாக்களுக்கு அறிவனுபவத்தை வழங்க உள்ளனவாம். முடிவில் ஆன்மானந்த வாழ்வில் திரிதேக சித்தியாய் விளங்குவதும் இவை மூன்றின் அம்சமே ஆகும். இம்மூன்று அம்சங்கள் எல்லா பொருள்களிலும் உயிர்களிலும் ஆற்றல்களிலும் மந்திரங்களிலும் கூட உள்ளனவாம். அவைகள் எல்லாவற்றையும் விட அருள் அனுபவத்தில் விளங்கும் சுத்த பிரணவ ஞானதேக சித்தி நிலையே திருவருளால் கிடைக்கப் பெறுதல்தான் முக்கியம். அதனால் இந்த குறிப்பில் அந்த லட்சியம் பற்றியே விளக்கம் செய்ய நேர்ந்தது. சாகாத்தலை என்பதை மட்டும் புகையா கனல் என்றும் குறிக்கப்பட்டதின் காரணத்தை ஈண்டு ஆராய்வோம். முடி, தலை, சிகை, தீட்சை எல்லாம் ஞானத்தையே சுட்ட வந்தனவாம். அது தீயின் கூறாக விளங்குவது. இந்த தீ செந்தழல் வண்ணமாய் ஒளிர்வது.
தீச்சுடர் எரியும் போது சமயத்தில் புகைதல் கூடும். ஆனால் இந்த கடவுட்கனல் சதா ஒளியாய் சுடராய் ஜோதியாய் எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டே இருந்தும் அசுத்த தத்துவமாகிய வேண்டாத புகையை வெளிப்படுத்துவதே இல்லை. இது மாசற்ற ஜோதியாய் மலர்ந்த மலர்ச்சுடராய் திகழ்கின்றதாம். இவ்வுண்மையைக் கொண்டே முன்பும் ஒரு பாடலில் புகை சிறிதும் காட்டாதே விளங்கும் கற்பூர விளக்கு எனவும் குறிப்பிட்டுள்ளதாம். திரிதேக உண்மை சுத்த சன்மார்க்கத்தில் அனுபவப்படும். மற்ற நெறிகளில் ஏகதேசம் வெளிப்பட்டு அற்ப பயனை தந்து ஒழியும். பின்னர் கடவுளை கொய்யாத நறுமலராக கூறுகின்றார். மலர்கள் எல்லாம் செடி கொடி மரம் முதலியவைகளில் தோன்றும். அதனை கொய்த்து எடுத்துக்கொண்டு பயன்படுத்தலாம். ஆனால் நம் கடவுள் மலரோ சத்தியமாய் நித்தியமாய் சதானந்த தேன் கொண்டதாய் என்றும் விளங்குவது. இது எதிலும் இருந்து பறிக்கப்பட்ட ஒன்று அல்ல. அரும்பி முகிழ்த்து கட்டவிழ்ந்து இதழ் விரிந்து சிறிது காலம் மணம் கமழ்ந்து சிறு துளி தேனை அளித்து விட்டு வாடி வதங்கி காய்ந்து உலர்ந்து உதிர்ந்து ஒழிந்து போகும் மலர் போன்றது அல்லவாம் இந்த தெய்வ மாமலர். பறிக்கப்படாதே பரிபூர்ணமாய் திகழும் இம்மலர் எக்காலமும் காணுந்தோறும் நினைக்குந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நெகிழ ஆனந்தத்தேன் சொரிவதாம். இத்தன்மை கொண்ட மலரைத்தான் இங்கு குறிப்பிடுகின்றார். அடுத்து கோவாத மணியே என்கின்றார். உலகம் கண்ட மணிகள் பலவாம். முத்து பவளம் முதலியனவும் இரத்தின கற்களால் ஆக்கி கொண்டனவும் கட்டை வேர் உலோகம் முதலியவற்றால் செய்யப்பட்ட மணிகளும் கொட்டை வித்து காய் முதலான மணிகளையும் தான் யாவரும் அறிந்திருக்கக்கூடும். அவற்றை துளையிட்டு கோத்து அணிந்து கொள்ளுவர் சிலர். கோத்து சமரசம் கோத்து சரமாக வைத்து கொள்வதும் உண்டு. நம் அருள் ஒளிமணியோ தெய்வ சக்தி நிரம்பியதாய் துளையிட்டு கோக்கப்படாததாய் திருவருளால் அடைய பெற்றோர்க்கு நவமணி சித்தியை வழங்க வல்லதாய் உள்ள ஒன்றாம். இந்த மணியைத்தான் இங்கு கோவாத மணியே என குறிப்பிட்டுள்ளார். பின்னர் குளியாத பெருமுத்தே என்கின்றார். முத்து சிப்பியில் விளைவது, அந்த சிப்பியோ உவர் கடலில் தோன்றி வளர்வது. இந்த சிப்பி ஈரறிவு உயிரினத்தைச் சேர்ந்தது. சிப்பியிலே இருக்கும் அதன் ஜீவன் நிறை வளர்ச்சி அடைந்து தன்னகத்தே முத்துமணியை பெறுகின்றது. அந்த முத்துக்களிலே சிறியனவே அதிகமாய் கிடைக்கும். சிலவற்றில் முத்தே உண்டாகியிருக்காது, வெற்று கிளிஞ்சல் கூடாகவே இருக்கும். இப்படிப்பட்ட முத்து சிப்பிகள் எல்லாம் ஆழ்கடலின் அடியில் கிடக்கின்றன. அவற்றில் வெளியில் கொண்டு வருவதற்கு மனிதர்கள் சில சாதனங்களோடு நீரில் மூழ்கிச் சென்று எவ்வளவோ சிரமப்பட்டு சிப்பிகளை சேகரித்து கொண்டு மேலேறி வருகின்றார்களாம். இதுவே முத்து குளித்தல் எனப்படுவது. இப்படி குளித்தெடுத்த முத்தைத்தான் உலகம் போற்றி கொண்டுள்ளது. இந்த முத்து வகைகளில் நல்ல முத்து, கருமுத்து, இரட்டை முத்து, பெருமுத்து, ஆணிமுத்து எல்லாம் சிறப்பாக கொள்ளப்படும். இவை போக பயன்படாத குற்றம் குறைவுடைய சிறுமுத்து சோத்துமுத்து எனவும் செயற்கையான பம்பாய் முத்து எனவும் உளவாம். இவையெல்லாம் நம் அருட்ஜோதி முத்துக்கு சிறிதும் நிகராகாது. அருள் விழைவோர் இறை வண்ண அருட்பெருமுத்தையே விரும்பிக் கொள்ளுவர். அருள் ஒளியில் கண்டுகொள்ளப்படும் பெருமுத்துத்தான் முத்துக்குமரன் என்னும் சுத்த சிவஸ்வரூப அருட்பெருஞ்சோதியே ஆம். அடுத்து நம் பதியை ஒளியாத வெளியே என்கின்றார். அகண்டாகாரமாய் விரிந்து கிடக்கும் வெற்று வெளியே வெளி என்று உலகம் கண்டுள்ளது. இந்த பெருவெளியில் வாயு சக்தி கலந்து நின்று தன் பேர் இயக்க ஆற்றலால் எல்லா உலகங்களையும் ஆக்கி கொண்டுள்ளதாம். இந்த வெளி என்றென்றும் உள்ளதுதான். என்றாலும் எப்போதும் முழுமையாக காட்சிக்கு புலனாகின்றதில்லையாம். சிறிது பாகமே காணப்படுகின்றது. மற்ற பெருவாரியான பாகம் ஒளிவு மறைவில் இருக்கின்றதாம். ஆகையால் அந்த புறவெளி ஒளிந்துள்ள வெளியாகவே உரைக்கப்படுகின்றது. அந்த வெளி வெளி போக அகவெளியும் இருக்கின்றதென அறிவோம். அது இந்திரிய வெளி, கரணவெளி, ஜீவவெளி, ஆன்ம வெளியாக இருக்கின்றதாம். இந்த வெளிகளும் கூட இந்த மனித பிறப்பிடைத்தான் ஏகதேசம் ஒரு சமயம் விளங்கியும் மற்ற காலங்களிலும் மறைபட்டும் கிடக்கின்றனவாம். ஆகையால் இந்த வெளிகளும் ஒளியா வெளி என்று கூறற்கு இல்லையாம். இவைகளுக்கெல்லாம் அதீதத்தில் ஆன்மாவின் கண் நிரம்பி இருந்து கொண்டு அனகமாய் என்றும் மறையாது விளங்கி கொண்டிருக்கும் கடவுள் மயமான அருள் வெளி ஒன்று உள்ளதாம். அது நித்தியமான அருள் வெளியாக இருக்கின்றது. ஒளிவு மறைவு என்பது அங்கில்லை. மனிதன் அருட்கண்ணை பெறாத குறைவே அந்த அருள் வெளி அறியப்படாது இருக்கின்றது. அருள் நோக்கு பெறுகின்றவனுக்கு இந்த அருள் வெளியுண்மை விளங்கும். அது என்றும் மறையாதிருக்கும் உண்மையும் புலனாகும். கடவுள்தான் உண்மையான ஒப்பற்ற பெருந்தகை என்ற சொல்லிற்கு உரியவராவார். எவருக்கும் எக்காலத்தும் தயவோடு எந்தவிதமான கைமாறும் கருதாமல் உதவி புரிகின்ற பெருங்குணம் படைத்தவர்தான் இந்த பெருந்தகை என்பது தெளிவு. மற்றையர் இப்பெருங்குண காரணப்பெயர் பெறுதற்கு உண்மையில் அருகர் ஆகார்கள். இந்த அருட்பெரும் தகையார் இதுவரை அருளாத பெரிய உதவியை புரிந்துள்ளார் இப்பொழுது. அப்படி அருள் செய்துவிட்டு அம்பலத்திலே ஆனந்த நடனம் செய்து கொண்டுள்ளார். அன்னார்க்கு இந்த சிறிய அருண்மொழி மாலையை இயற்றி அணிவித்து வேண்டிக் கொள்கின்றார் நம் அருள் வள்ளல். எல்லோரும் உய்ய அருள் செய்தல் வேண்டும் என்பதுதான் இவருடைய விளைவு. தயவு.